இது குறிப்பாக நேற்று வரையும் வந்து ஆர்கே நகர் ஒன்று எழுபது எழுபத்தி ஒன்று எழுபது எழுபத்தோரு பர்சன்ட் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏக்தம் எழுபத்தெட்டு பர்சன்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது சாத்தியமா? ஆர்கே நகர் மட்டும் கிடையாது, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி துணை முதலமைச்சர் உடைய தொகுதி ஒன்றுத்துக்கும் பாருங்கள் என்ன ஃப்ராடு வேலை செஞ்சுருக்கானுங்க பாருங்கள். அது மட்டும் கிடையாது, விருகம்பாக்கம் பாருங்கள், ஒரே நாள் அண்ணா நகர் விருகம்பாக்கம் எல்லாம் விருகம்பாக்கம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு வந்துடுச்சு. நேற்று வரையும் பாருங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சாயிரம் சார்ட் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நேற்று நேற்று எவ்வளோ க்ளோசிங், இன்றைக்கி எவ்வளோ க்ளோசிங்னு. அப்போ ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க? அது எதுக்குடா உங்களுக்கு இந்த வேலை? இந்த விடியாத செயல்படாத அரசு இதுலேயும் வந்து ஊழல் செய்து மக்களை ஏமாற்றி வாக்குரிமைன்றது அவங்களுடைய சொந்த நிலை.
தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து சரியாக கவனிக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க.
நூறு சதவீதம் தேர்தல் ஆணையம் உத்தரவு. இங்கே இருக்கிற டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர் இதை வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணி போயிட்டு இருந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு தரம் கெட்ட செயலை வந்து இப்போது செய்ய ஆரம்பிச்சு. ஏன்னா இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் நடந்தோட ரிசல்ட்டின் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒட்டுமொத்த எல்லாம் அலறி போய் இந்த வேலை தப்பான வேலையை மக்களை ஏமாற்றி மக்களுடைய வரிப்பணத்தை வந்து வீணடித்து மிக மோசமான செயலில் போயிட்டு ஈடுபட்டிருக்காங்க. அதாவது இந்த எஸ்ஐஆர் நடக்கணுமா வேணாமான்றது ஒரு தவறான விஷயத்தை இப்போ வழிகாட்டுதலாக வழிகாட்டிட்டாங்க. அதிகாரிகள் எல்லாம் வந்து உள்ளே உட்காந்து பாவம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பூத் லெவல் ஆஃபீஸருக்கு ஒன்றும் தெரியாது. உள்ளே உட்காந்து அவங்க வந்து வேக வேகமாக வேக வேகமாக ஸ்கேன் பண்ணாங்க. இப்போ எல்லா ஜோன்லேயும் மீட்டிங் எல்லாம் இது இங்கே மட்டும் இல்லை, த்ரூ அவுட் வந்து chennai எல்லா இடத்துலையும் இந்த ஒரு பதிவை வந்து ப பண்ண சொல்லி உத்தரவு. நான் தான் கேட்டேன், தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து ஜிஓ எதனா கொடுத்துருக்காங்களான்னு கேட்டேன். இல்லை, இது எங்களுக்கு வாய் வழி உத்தரவு அப்படின்றத பதிவாக இருக்குது அவங்களது. இன்றைக்கு சம்மந்தப்பட்ட சூப்பர்வைசர் வந்து ஒரு பேர் என்னப்பா அவங்களோட என்னப்பா காலி, அவர் சூப்பர்வைசர் ஜோன் ஃபோர் தண்டையார்பேட்டை, அவங்களோட ஒரு அஞ்சு பேர் உள்ளே இருந்தாங்க, எல்லாமே ஓடிட்டாங்க.
அஞ்சு பிஎல்ஓக்கள்.
அஞ்சு பிஎல்ஓஸ் எல்லாமே ஓடிட்டாங்க. நாங்கள் இங்கே பிஎல்ஏ தேடிட்டு இருக்கோம், எங்கள் பிஎல்எஸ் தேடிட்டு இருக்காங்க. நன்றி. இந்த சார்ட்டை போடுறேன், இப்போ சார்ட்டையும் கொடுக்குறேன், நேற்று சார்ட்டையும் கொடுக்குறேன் பாருங்க. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.